செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் பிரதமரின் மக்கள் மருந்தகங்கள் மூலம் தரமான மருந்துகள் மலிவான விலையில் கிடைப்பதாக திருப்பத்தூர் மாவட்ட மக்கள் அளித்த பேட்டி, சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் கோடை விழா தொடங்கியது குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல், மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. பிரதமரின் மக்கள் மருந்தகங்கள் மூலம் தரமான மருந்துகள் மலிவான விலையில் கிடைப்பதாக திருப்பத்தூர் மாவட்ட மக்கள் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து எமது திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
உணவே மருந்தாக பயன்படுத்தி வந்த காலம் மாறி தற்போது உணவையே மறந்தாலும் தவறாமல் மருந்து உட்கொள்வதே இயல்பு என்னும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம் என்பது மறுக்க முடியாத உண்மை. அதிலும் உயர்ந்த தரமிக்க மருந்துகள் பொருளாதாரத்தில் முன்னிலையில் உள்ளவர்கள் மட்டுமே பெற முடியும் என்பதும் இயல்பாக இருந்தது. அந்நிலையை மாற்றி ஏற்றத்தாழ்வின்றி அனைவருக்கும் தரமான மருந்துகள் பெற்று சரிசமமான சிகிச்சை பெற வழிவகுத்து சமத்துவத்தை நிலைநாட்டி வருகிறது பிரதமரின் மக்கள் மருந்தகம். இந்த மருந்தகங்களில் ஐம்பது சதவீதம் முதல் தொண்ணூறு சதவீதம் வரை குறைவான விலையுடன் சுமார் இரண்டாயிரம் மருந்துகள் மற்றும் முன்னூறுக்கும் மேற்பட்ட அறுவை சிகிச்சை பொருட்கள் விற்பனைக்கு உள்ளது. தரம் என்பது அதிக விலைக்கு விற்கப்படும் மருந்துகள் மட்டுமே என்ற கருத்தை மாற்றி தரமான மருந்துகள் அனைவருக்கும் கிடைப்பதை உறுதி செய்து வரும் பிரதமரின் மக்கள் மருந்தகம் மிகவும் பயனுள்ளதாக உள்ளது என பயனாளிகள் தெரிவித்தனர்.
அப்பா வந்து டயாலிசிஸ் பேஷண்ட்டு. அவருக்கு தேவையான மெடிசன்ஸு, இன்சுலின், புரோட்டீன் பவுடர் இதெல்லாமே வந்து நான் இங்கே தான் வாங்குறது. என்ன ரீசன்னாக்கா, வெளியில் வாங்கினா இது வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா ஆகுது. இங்கே வெறும் ஐநூறுரூவா தான் அது. ப்ளஸ் வந்து அம்மாவுக்கு தேவையான அந்த பிபி டேப்லெட்ஸு, எனக்கு தேவையானது சுகர் மாத்திரைங்க எல்லாமே இங்கே ரேட்டு கம்மியாகவும் இருக்குது, தரமாகவும் இருக்குது.
எங்களுக்கு பொதுவாக தேவைப்படும் அனைத்து மருந்துகளும் மிகவும் குறைந்த விலையில் கிடைப்பதால் எங்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கிறது.
பிரதமரின் மக்கள் மருந்தகம் மூலம் மலிவான விலையில் மக்களுக்கு உதவும் வகையில் விற்பனை செய்வது மகிழ்ச்சியை அளிப்பதாக மருந்தக உரிமையாளர் தெரிவித்தார்.
விற்பனை செய்வதில் நான் மிகவும் சந்தோஷமாக உள்ளேன். ஏனென்றால் மக்களுக்காக சேவை செய்யணும்னு நினைக்கும் போது என்னால் மோடி மருந்தகத்தின் மூலமாக அந்த உதவியை நான் செய்து கொண்டு உள்ளேன். அனைத்து கஸ்டமர்களும் தொடர்ந்து என்னிடம் மருந்து வாங்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்து மற்ற நோயாளிகளும் குறைந்த விலையில் மருந்தை அனைவரும் பயன்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
தூத்துக்குடி துறைமுகத்தில் கழிவிலிருந்து செல்வம் என்ற அணுகுமுறையில் தூர்வாரப்பட்ட மண் வளங்களைக் கொண்டு சரக்கு தளம் அமைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் பெரிய கப்பல்களை கையாள்வதற்காக மேற்கொண்ட ஆழப்படுத்தும் பணியில் தூர்வாரப்பட்ட மண் வளங்களை கழிவிலிருந்து செல்வம் என்ற அணுகுமுறையில் புதிய சரக்கு தளம் மற்றும் சேமிப்பு கிடங்கு அமைக்கப்பட்டுள்ளது. துறைமுகத்தில் வடக்கு சரக்கு தளம் மூன்றில் பதினான்கு புள்ளி இரண்டு மீட்டர் மிதவை ஆழம் கொண்ட பெரிய சரக்கு கப்பல்களை கையாள்வதற்கு வசதியாக ஆழப்படுத்தும் பணி மேற்கொள்ளப்பட்டது.
துறைமுகத்தின் உள் துறைமுக பகுதியில் கப்பல் வரும் சுற்றுவட்ட பாதையினை நானூற்றி எண்பத்தி எட்டு மீட்டரிலிருந்து ஐநூற்றி ஐம்பது மீட்டராக ஆழப்படுத்தி விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் பெரிய வகை சரக்கு கப்பல் மற்றும் சரக்கு பெட்டக கப்பல்களை கையாளும் வசதியை இந்த துறைமுகம் பெற்றுள்ளது. இந்த ஆழப்படுத்தும் பணியின் மூலமாக தூர்வாரப்பட்ட மண் வளங்களை வீணாக்காமல் அவைகளை பயன்படுத்தி துறைமுகத்தின் நிலக்கரி சேமிப்பு கிடங்கு அருகே காற்றாலை இறகுகளை சேமித்து வைக்கும் நிலப்பரப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. சுண்ணாம்பு கலந்த மணற்பொருட்கள் மற்றும் எட்டு லட்சம் கனமீட்டர் கொள்ளளவு கொண்ட தூர்வாரப்பட்ட மண் வளங்களை பயன்படுத்தி சரக்குகளை சேமிப்பதற்காக பதினொன்று புள்ளி ஐந்து ஹெக்டேர் அளவிற்கு புதிய நிலப்பரப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. துறைமுகத்தில் இதுவரை நடைபெற்ற பல்வேறு ஆழப்படுத்தும் பணிகள் மூலமாக இதுவரை நூற்றி நாற்பத்தாறு ஹெக்டேர் நிலப்பரப்பு உருவாக்கப்பட்டுள்ளது.
சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் கோடை விழா தொடங்கியதை அடுத்து அங்கு சுற்றுலாப் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் அரசனாக விளங்கும் சேர்வராயன் மலைத்தொடரில் ஏழைகளின் ஊட்டியாக திகழ்கிறது சுற்றுலா பயணிகளின் சொர்க்கபுரியான ஏற்காடு. ஆண்டு முழுவதும் இதமான சீதோஷ்ண நிலைக்கு பெயர் பெற்று விளங்கும் ஏற்காட்டில் தற்போது சீசன் களை கட்டி உள்ளது. இதற்கு சிகரம் வைத்தாற் போல அரசின் சார்பில் நடைபெற்று வரும் நாற்பத்தி எட்டாவது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி அமைந்துள்ளது. டெல்டா பாசனத்தின் ஜீவ நாடியாக திகழும் மேட்டூர் அணையை காத்து நிற்கும் உபரிநீர் போக்கியின் மலர் வடிவம் எழுபத்தி மூன்றாயிரம் வண்ண ரோஜா மலர்களால் பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டுள்ளது. வழக்கமாக தண்ணீரால் நிரம்பி வழியும் மேட்டூர் அணை ஏற்காட்டில் மலர்களால் நிறைந்துள்ளது. சிந்து சமவெளி முத்திரையில் உள்ள பழம்பெரும் உயிரினமான ஒற்றை கொம்பு குதிரை ஏழாயிரம் ரோஜாக்களாலும் தர்பூசணி பழத்தின் உருவம் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட கார்னேஷன் மலர்களாலும் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் வனம் மற்றும் வனவிலங்குகளின் முக்கியத்துவத்தை தெரிந்து கொள்ளும் வகையில் ஐம்பதாயிரம் ரோஜா மலர்களால் யானை, காட்டு எருமை, மான்கள், குரங்கு, பாம்பு, புலி ஆகியவை வடிவமைக்கப்பட்டுள்ளன. முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொட்டிகளில் நாற்பத்தைந்து வகையான மலர்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. டேலியா, மேரிகோல்டு, வெர்பினா, பிளாக்ஸ் உள்ளிட்ட மலர் வகைகள் பார்வையாளர்களின் கண்களுக்கு விருந்து படைக்கின்றன. குறிப்பாக ஏற்காடு ரோஜா என்று அழைக்கப்படும் டேலியா மலர்கள் மட்டும் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட தொட்டிகளில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையிலான காட்சி அமைப்பும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. அண்ணா பூங்கா, ஏரி பூங்கா மற்றும் தாவரவியல் பூங்காவில் மலர்களை மொய்க்கும் வண்டுகளாக சுற்றுலா பயணிகளின் கூட்டம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது.
அதே மாதிரி காய்கறிகளில் வந்து ஃப்ளவர்லேயே வச்சு டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தைங்களுக்கு தெரியாத நிறைய விஷயம், பூக்கள், பழங்கள், காய்கறிகள் எல்லாமே குழந்தைங்களுக்கு வந்து பூக்களாலேயே அலங்கரித்து அவங்களுக்கு தெரிகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிளைமேட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி செமையாக இருக்குது.
இங்கே வந்து கிளைமேட் நல்லா இருக்குது, ஃப்ளவர்ஸ்லாம் நல்லா இருக்குது, லைட் செட்டிங் நல்லா இருக்குது. போன இயரோட இந்த இயர் இன்னும் பெட்டராக இருக்குது.
பேக்ரவுண்டில் மியூசிக்லாம் ப்ளே ஆகுது, இன்னும் வைபை ப்ளசண்ட் ஆக்குது. ஃபுல்லாக லைட்டிங்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ளவர்ஸ்லேயே நிறைய அனிமல்ஸ், பேர்ட்ஸ்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஒரே ஃப்ளவர்ஸே நிறையா டைப்பில் இருக்குது, நிறையா கலர்ஸில் இருக்குது. அதேமாதிரி ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஒரே வெரைட்டியான ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் நிறையா கலரில் இருக்குது. சில்ட்ரன்ஸ்லாம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம், பார்க்கறதுக்கு நிறையா இருக்குது.
தொடர் பனிமூட்டம், தொட்டுச் செல்லும் இதமான காற்றுடன் வண்ண வண்ண விளக்குகளால் ஜொலிக்கும் ஏற்காட்டின் பூங்காக்கள் மக்களின் மனதை மகிழ்ச்சியால் நிரப்பியுள்ளது. மன அழுத்தம் நீங்க மலர்களை சந்திப்பதே தீர்வு என நினைப்பவருக்கு சிவப்பு, மஞ்சள், பச்சை மட்டுமல்ல, அனைத்து வண்ணங்களிலும் அமைதியையும் ஆச்சரியத்தையும் இந்த மலர்வனம் அள்ளித் தருகிறது என்றால் அது மிகையல்ல.
திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றத்தில் சித்திரகுப்தன் வேடமணிந்து இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிவது குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதுகுறித்து எமது திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணியும் அவசியத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் போக்குவரத்து காவல்துறை சார்பில் தலைக்கவசம் அணிய வலியுறுத்தி விழிப்புணர்வு நிகழ்ச்சி போக்குவரத்து ஆய்வாளர் திரு எழிலன் தலைமையில் நடைபெற்றது. செங்குன்றம் திருவள்ளூர் கூட்டுச்சாலையில் தலைக்கவசம் அணியாமல் வாகனம் ஓட்டுவது உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் செயலாகும். ஆகையால் அனைவரும் தலைக்கவசம் அணிய வலியுறுத்தும் வகையில் தலைக்கவசம் அணியாமல் சென்றால் யமன் அழைப்பது போல ஆகும். யமதர்மன், சித்திரகுப்தன் ஆகியோர் வேடமணிந்து சாலையில் தலைக்கவசம் அணியாமல் சென்ற வாகன ஓட்டிகளுக்கு பாசக்கயிறு வீசி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு போக்குவரத்து உதவி ஆணையர் கனகராஜ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி கேரள முதலமைச்சர் திரு பினராயி விஜயனுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் திரு பினராயி விஜயன் நல்ல ஆரோக்கியத்துடன் நீடூழி வாழ வேண்டும் என வாழ்த்தியுள்ளார். இன்று பெர்லினில் வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் ஜெர்மனியின் பொருளாதாரம் மற்றும் எரிசக்தித்துறை அமைச்சர் கேத்ரீனா ரிச்சேவை சந்தித்தார். இதுகுறித்து சமூக வலைதள பக்கத்தில் மகிழ்ச்சி தெரிவித்துள்ள திரு ஜெய்சங்கர், இரு நாடுகளுக்கும் இடையே உறுதியான விநியோகச் சங்கிலிகளை உருவாக்கும் வகையிலான தொழில் கூட்டாண்மை, திறன் இணைப்பு உள்ளிட்டவை குறித்து விவாதித்ததாக தெரிவித்துள்ளார். புதுதில்லி பாரத் மண்டபத்தில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாடு குறித்து சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனாவால், வடகிழக்கு பிராந்தியத்தின் முன்னேற்றத்தையும் ஆற்றலையும் வெளிப்படுத்தும் தளமாக முதலீட்டாளர்கள் மாநாடு அமைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். தென்மேற்கு பருவமழை கேரளாவில் இன்று தொடங்கியது. இதுகுறித்து வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், வழக்கமாக ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கும் தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு எட்டு நாட்கள் முன்னதாகவே தொடங்கியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியன்று கேரளாவில் தொடங்கிய தென்மேற்கு பருவமழைக்கு பிறகு மிக முன்கூட்டியே பருவமழை தொடங்கியது இந்த ஆண்டுதான் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.